எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நைட்டு வந்து நம்ம டின்னரு இல்லை பிரியா?
ஆமாம்.
மதியம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாப்பாடு சாம்பார் இதெல்லாம் இருந்தது. திடீர்னு வந்து அப்பா ஊர்லேருந்து கிளம்பிட்டார். அவர் போய் 4 நாள் ஆச்சு. ஒரு மனுஷன் வீட்டில் இல்லையாங்காட்டியும் எப்படி போர் அடித்து போச்சு தெரியுங்களா? போர் அடிச்சதுன்னு கவலை ஆகிடுச்சு. அப்படி ஏதாவது ஓடணுன்னா ஓடி போவார், ஓடி வருவார். இப்போ பால் கூட இல்லை வீட்டில். நைட்டு தான் எங்கள் பையன் வரும்போது வாங்கிட்டு வருவான். இப்போ தான் அப்பா வராரா, பையன் கூட்டின்னு வரத்துக்கு போனார். சரி சாப்பாடு இருக்கு விட்டுடலான்னு பார்த்தா, சரி திடீர்னு 3 மணிக்கு ட்ரெயினில் நான் கிளம்பிட்டேன் வரேன் அப்படின்னு சொன்னார். இருக்கிறத வச்சு எப்படியோ ஒன்று இன்றைக்கி நைட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு வந்து 3 உருளைக்கிழங்கு தான் இருந்தது. உருளைக்கிழங்கு வந்து அதிகமாக இல்லை, நான் எப்போவுமே நிறையா போடுவேன். 3 தான் அது. சரி இதை வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு தோசைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு கிரேவி செஞ்சிடலாம் அப்படின்னு தான் இப்போ செய்ய போகிறோம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டா கடாயம் சூடு ஏறிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு கம்மியாக இருக்கிறதுனால நான் வந்து வெங்காயம் ஒரு 3 வெங்காயம், தக்காளி ஒரு 3 தக்காளி எடுத்துக்கிட்டேன். அதிகமாக சேர்த்துட்டு இது கூட உருளைக்கிழங்கு போட்டால் எல்லாருக்கும் சரியாக போயிடும், கொஞ்சம் சாம்பார் வேறு இருக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் நிறையா எடுத்துக்கிட்டேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சீரகம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். உருளைக்கிழங்கு கிரேவிக்கு வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கியிருக்கணும். அப்போ தான் வந்து தோசையோடு தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வெங்காயம் இல்லைன்னா நறுக்கு நறுக்குன்னு இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் வந்து நல்லா வேகணும், அப்படியே திக்காக வரணும் நமக்கு. அதுக்கு நான் இப்போவே வந்து கிரேவிக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துட்றேன். உப்பு சேர்த்து வெங்காயம் வந்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கட்டும். ஒரு தட்டு போட்டு மூடிட்டு, ஸ்டவ் கம்மியாக வச்சு தட்டு போட்டு மூடிட்டா சீக்கிரமாக வதங்கிடும் வெங்காயம். வெங்காயம் வந்து ஒரு 3/4 பாகத்துக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். 3 வெங்காயம், 3 தக்காளி, 3 உருளைக்கிழங்கு. பாருங்கள், வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம், பெருங்காயத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் 1/2 டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன், தனியாத்தூள் 1/2 டீஸ்பூன். உப்பு வந்து நம்ம ஏற்கனவே சேர்த்துட்டோம், அதனால் உப்பு சேர்க்க வேணாம். நல்லா கலந்து கொடுத்துட்டு உருளைக்கிழங்கு வந்து மசிச்சு சேர்த்துக்கலாம். நல்லா வெந்துட்டதுனால நம்ம கையிலே இப்படி பிடிச்சி பிசைஞ்சிக்கலாம். தோசைக்கு வந்து கொஞ்சம் உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு போட்டுக்கினா கிரேவி நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து கொடுத்துட்டு நமக்கு தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம்.
எந்த அளவுக்கு வேணும்னு சொல்லிட்டு பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கணும் இல்லையா, அதனால் வந்து கெட்டியாக வரணும். ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்கிட்டேன். நான் வந்து எப்போவுமே ஸ்டவ் கம்மியாக வைப்பேன். அது கொதிக்க கொதிக்க திக்காக வரும்போது டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஃபுல்லாக வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே நல்லா சீக்கிரமாக சுண்டி போயிடும் குழம்பு வந்து. ஆனால் அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. அதனால் வந்து ஸ்டவ் குறைச்சி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம கிரேவி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதித்து நல்லா திக்காக வந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் தான் தோசைக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஆனால் தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஹாய்.
ஹாய்
ஹாய்.
நீங்க தான் ஹாய் சொல்லணும்.
ஹாய்.
எங்க போயிருந்தீங்கன்னு பேசுங்க, மைக் உங்ககிட்ட தான் இருக்கு.
இப்போ தான் நான் அரக்கோணம் போயிட்டு அரக்கோணத்துலேருந்து இப்போ தான் வந்து இறங்கினேன்.
ஆமாம்,
இறங்கின உடனே எங்கள் பையன் ரெடியாக இருந்தான், வண்டி வச்சுட்டு என்னை கூப்பிட்டுட்டு வந்துட்டான். வந்தால் வீட்டில் வந்தால் ரெடியாக இருக்குது தோசை. கரெக்டாக 3:25 ஏறின வண்டி.
ஆனால் சீக்கிரமாக வர வேண்டியது லேட் இல்லை வண்டி.
இல்லை, கரெக்ட் டைம் தான், எங்கேயும் நிற்கல வண்டி, எதுவும் நிற்கல.
அப்படியா? ஆ.
3 மணிக்கு ஏறினேன், கரெக்டாக 10:30 மணி.
ம்.
பையன் ரெடியாக இருக்க கூப்பிட்டு வந்துட்டான். இதில் ஒரு பெஸ்ட்டு ஒன்று என்னன்னா, எனக்கு ட்ரெயினில் ஒரு இன்ப அதிர்ச்சி ஒன்றுன்னா, வடவள்ளியிலேருந்து லட்சுமி அம்மான்னு ஒருத்தர் திடீர்னு நேராக எழுந்து வந்தாங்க. கொஞ்சம் அதாவது எங்கன்னா சேலம் கிட்ட, அது வரைக்கும் என்னையே பார்த்து வந்துருக்காங்க, அவங்க கவனிக்கல. எனக்கு பேக் சீட்டில் இருந்தவங்க நேராக எழுந்து வந்து, அவங்க நேராக எழுந்து வந்துட்டு, Malar Amma Samayal நீங்கள் தானே அப்படின்ட்டு என்னை கையை பிடிச்சி கூப்பிட்டு, பிரியா நல்லா இருக்கா, பிரியா கள்ளக்குறிச்சி போயிடுச்சா அப்படின்னாங்க.
ஆ. ம். ஆ. ம். ஆ. ஆ.
கள்ளக்குறிச்சி இல்லைங்க, அவங்க வீடு பார்க்குற நீ இது புரட்டாசி மாதம் வீடு பார்க்கணும், பாப்பாவுக்கு நல்லது நடக்கும் எல்லாம் சொல்லுங்கள், எல்லாம் கரெக்டாக இருக்கும், இடம் மாறினாலும் நல்லா இருக்கும், பாப்பா நல்லா வரணும், பாப்பாவுக்கு ரொம்ப நான் மொத்தம் மொத்தம்னு சொல்லுங்கள் நீங்கள் அப்படின்னாங்க.
ம். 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 ஆ.
எங்களை கொடுக்கவே இல்லையேப்பா நீ.
நீங்கள் எங்கம்மா இருக்கீங்கன்னு கேட்டேன்.
ஆ. ஆ.
அம்மா நீங்கள் எங்கே இருக்கீங்க கை கொடுத்து ரொம்ப ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டாக பழகினாங்க அவங்க.
ம். ம்.
என் பேர், உங்க அம்மா பேர் சொல்லுங்கம்மா, நாங்கள் சொல்கிறது என்னது. அப்புறம் லட்சுமி அம்மா நாங்கள் வடவள்ளியில் இருக்கோம் அப்படின்னு வந்தாங்க அவங்க.
ம்.
ரொம்ப சந்தோஷமாக இல்லை அவங்க.
ம்.
உங்கள் ரெண்டு சேனல்லையும் பார்ப்போம் நாங்கள், பிரியா சேனல்லையும் பார்ப்போம், உங்கள் சேனல்லையும் பார்ப்போம், ரொம்ப க்யூட்டாக இருக்குது பிரியா.
அப்போ இந்த இப்போ நம்ம வீடியோ பார்த்துட்டு அவங்க சொல்லுவாங்க.
கண்டிப்பாக இந்த வீடியோ பார்ப்பாங்க அவங்க.
ஆ.
பார்த்துட்டு லட்சுமி அம்மாவுக்கு நான் ஒரு ஹாய் பண்ணேன்னு சொல்லிடணும் இதில்.
ஆமாம், நான் கூட நன்றி சொல்லிக்கிறேம்மா.
நானும்
ஆமாம், ஏன்னா இவ்வளோ எங்கள் குடும்பத்தை எல்லாரையுமே நீங்கள் விசாரிச்சதுனால ரொம்ப நன்றி சொல்கிறேன்.
ரைட், ஓகே. இல்லை, எழுந்து வந்து அவ்வளோ க்யூட்டாக வந்து பேசி என்கிட்ட ரொம்ப சூப்பர். இப்போது
தோசை.
ஆமாம், டைமு.
வசிக்கிறது மதியம் சாப்பிட்டு வந்ததோட, அம்மா வீட்டில் சோறு சாப்பிட்டு வந்ததோட சரி. இப்போது நைட்டு வந்தால் டிஃபனு. இப்போ டிஃபன் முடிச்சுட்டு,
அம்மா வீட்டு சமையலே சாப்பிட்ட மாதிரியே இருக்காதான். ஏன்னு கேட்டால் அவங்க அம்மா சமைக்கலையாம், அதனால வருத்தமா பாவம்.
ஆமாம், அம்மா வீட்டு சமையல் நல்லா இருக்காதுன்னா அம்மா செஞ்சால் நல்லா இருக்கும், எங்கள் தங்கச்சி செஞ்சால் நல்லா தான் இருக்கும். அதுவும் இருந்தா டேஸ்ட்டு அம்மா விட கொஞ்சம் தங்கச்சிலாம் கம்மி தானே.
நல்லா இல்லைன்னு சொல்லலை அம்மா. ஐயோ, டேஸ்ட்டு பற்றிலாம் இல்லை, அம்மா கையால் சமைச்சு கொடுத்து சாப்பிட்டா அது ஒரு சந்தோஷம் தானே, அதுக்காக சொல்கிறேன்.
ம் ம் இது அம்மா வயசானவங்க முடியல.
ஆ ஆ அதுக்காக.
அதனால் சரி.
ஓகே, நீங்க சாப்பிடுங்க.
ம் ஓகே,
உங்களுக்காக தான் வெயிட்டிங். யாருமே இன்னும்
ஆமாம்,
நான் சாப்பிட்டு வருகிறேன்.
சாப்பிடல.
நீங்களும் இதே மாதிரி சூப்பராக வந்து urulaikizhangu gravy தோசைக்கு செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
Thank you.